Hi செல்லக்குட்டீஸ், நான் திரும்பவும் வந்துட்டேன். மணி என்ன மூணு எட்டு டக்கா எட்டமுக்கு டக்கா நான் வந்துட்டேன். இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாளாக இந்த அண்ணன் என்கிட்ட வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அக்கா, என்னுடைய சம்பளம் வந்து பதினஞ்சாயிரரூபா, ஓன் ஹவுஸ் தான். ஆனால் பால் வந்து நான் டெய்லி நான் ஒரு லிட்டர் வாங்குவேன், ஆனால் நாற்பது ரூபா தான். இதுக்கு எனக்கு ஒரு பட்ஜெட் போட்டு கொடுங்கக்கா அப்படின்னு. அந்த பட்ஜெட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு இப்போ சம்பளம் எவ்வளவு? பதினஞ்சாயிரம் ரூபாய். சம்பளம் வந்தோடனே ஏ சோறு வந்துருச்சு, சம்பளம் வந்துருச்சு, நீ சினுக்குக்கா சினுக்கு கா சினுக்கு காச்சா அப்படிங்கக்கூடாது, சரிங்களா? ஃபஸ்ட் அது வந்தோடனே நம்ம என்ன பண்ணிடணும், ஃபஸ்ட்டு செலவுக்கு எது சேமிப்புக்கு எது அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிடணும். சம்பள கவரை வாங்கின உடனே அப்பாடா சம்பளம் வந்துச்சு, எட்ரா ஹோட்டலுக்கு வண்டியை விட்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓடிடக்கூடாது. நமக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு செய்யணும். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்கிறேன், பத்து நமக்கு, அஞ்சு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு, ஓகேவா? இதில் இன்னொரு விஷயம், ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா, அந்த அண்ணனுக்கு வந்து நோ ரெண்ட்டு, அதாவது ஹோ ஓன் ஹவுஸு. ஓன் ஹவுஸுன்னு வந்துட்டாலே நமக்கு வந்து ரெண்ட்டு பிரச்சனை இல்லவே இல்லைங்க. அப்படிங்கும்போது நம்ம வேறு லெவலில் சம்பாதிக்கலாம், ஓகேவா? முக்கியமாக சேர்த்து வைக்கலாம். அது எப்படிங்கிறத நான் வீடியோ ஃபுல்லாகவே சொல்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோட லாஸ்ட்டில் ஒரு நாலு பாயிண்ட் சொல்லியிருப்பேன். அதில் வந்து செகண்ட் பாயிண்ட் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டு. அதை விட ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துலேயே கோடீஸ்வரன் ஆகிறது உறுதிங்க. ஏன்னா இது மூலமாக தான் நான் இவ்வளோ நகை இது எல்லாமே நான் சேர்த்தேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு ரிக்வஸ்ட் என்னென்னு சொன்னேன்னா, என்னோடய வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க பழகலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த அண்ணனுக்கு இப்போ என்ன சம்பளம்? பதினஞ்சாயிரரூபா. அப்போது நம்ம நல்ல சம்பளம் தான். இந்த சம்பளத்தை வச்சு, அதாவது நல்ல சம்பளம், இதெல்லாம் ஒரு நல்ல சம்பளமாவா அப்படிங்காதீங்க. நமக்கு வர்றதாண்டா நல்ல சம்பளம். மற்றவனுக்கு வர்றதை நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா நமக்கு வந்து சம்பளம் வந்து காணாதுன்னு தோணிடும். எனக்கு இது போதும், இதை விட வேறு என்ன வேணும், நானே ராஜா நானே வந்துடு அப்படின்னு நினச்சி பாருங்க. இதுதான் நம்மளுக்கு நல்ல சம்பளம் அப்படின்னு தோணும். இப்போது நம்ம வாழ்க்கை நம்ம எதை நோக்கி போகுது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க சம்டைம்ஸ். அப்படிலாம் நினைக்காதீங்க. வடிவேல் மாதிரிலாம் யோசிக்கவே கூடாது. நம்ம வாழ்க்கை ஜாலியாக போய்கிட்டு இருக்கு, நல்லா போய்கிட்டு இருக்கு, நம்ம கைக்குள்ளே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் தான் நினைக்கணும், ஓகேவா? நீங்கள் ஜாலியாகவும் செலவு பண்ணிக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம். அதை எப்படி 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 அப்படிங்கிறத நான் இப்படி சொல்கிறேன். இப்போ வாங்க. இப்போ நம்ம சம்பளம் வந்த உடனே உடனே நான் சொன்ன மாதிரி தான் அங்கே எங்கேயுமா சுற்றக்கூடாது. நம்ம மூளை வந்து முட்டி முட்டி யோசிக்கணும். யோசித்தா நமக்கு வந்து கண்டிப்பாக அது பதில் சொல்லும். என்ன சொல்லும்? பதினஞ்சாயிரம் வந்திருக்காடா, நமக்கு எத்தனைடா எடுத்து வைக்கணும், பத்தாயிரம் எடுத்து வைடா, மிச்சத்தை ஐயாயிரத்தை பக்கத்து வீட்டுக்காரனுக்கு எடுத்து வைடா அப்படின்னு சொல்லிடும். ஸோ என்றைக்குமே நம்ம மூளை சொல்கிறத கண்டிப்பாக கேட்கணும். மனசு சொல்கிறத விட மூளை சொல்கிறத கேளுங்க, நம்ம வந்து சூப்பராக இருப்போம். இப்போது இப்போ பட்ஜெட் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். பட்ஜெட் என்னெல்லாம் ஃபஸ்ட்டு தெளிவாக தெரியலையோ கேமரா, சும்மா டங்க டக்கா டன்ன டக்கான்னு ஆடிக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியுதே. இருங்க வரேன்.
இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம், கிராசரிக்கு தான் எடுத்து வைக்கணும். கிராசரிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்து வச்சிருங்க. நமக்கு வந்து ரெண்ட் இல்லைங்கிறதுனால நம்ம எடுத்த உடனே கிராசரிக்குள்ளே போயிட்டோம், சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கிராசரி எடுத்து வச்சிருங்க. நெக்ஸ்ட் வந்து கரண்ட் பில்லு. கரண்ட் பில்லு என்னமா இரநூறுவா தான் போட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உண்ணாமல் திங்காமல் அவன்கிட்ட போய் கொடுக்குறதுக்கு அந்த காசை சேர்த்து வச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து ஸ்நாக்ஸை வாங்கி கொடுத்துடலாம். ஸோ கரண்ட் பில் வந்து ஒரு மாதத்துக்கு இரநூறுபா அப்படின்னா ரெண்டு மாதத்துக்கு நானூறுரூபா போதும். அந்த அளவுக்கு எரிச்சா போதும். அது இல்லாமல் இது ஆடி மாதம் வேறு, ஸோ காற்று சும்மா ஆடிக்கிட்டு தான் வரும். அந்த காற்றை நம்ம அனுபவிச்சாலே போதும். அதிகமாக ஃபேன் தேவையில்லை. நைட்டுக்கு மட்டும் ஃபேன் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏசி இருக்கவங்க இதுக்கு வந்து விதிவிலக்குப்பா, இதுக்கு நான் பொறுப்பல்லப்பா. ஸோ அதனால் ஏசி இருக்கவங்க என்கிட்ட வந்து எதையும் கேட்டுறாதீங்க, எனக்கு அதை பற்றி தெரியாது. ஏன்னா என் வீட்டில் ஏசியும் கிடையாது, ஏர் கூலரும் கிடையாது. ஒன்லி ஃபேன். ஃபேன் இல்லாதனால கை தான் ஃபேன். ஓகேவா? அதனால் நான் இரநூறுபா தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேஸு. கேஸு திருப்பியும் சொல்கிறேன், பிப்ரவரி முப்பது பிப்ரவரி முப்பது. ஏன்னா எனக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு தொள்ளாயிரம் ரூபாய், அப்போ ஒரு மாதத்துக்கு நானூற்றம்பது ரூபா, ரெண்டு மாதத்துக்கு தொள்ளாயிரம் ரூபா அப்படிங்கும்போது நானூற்றம்பது ரூபா ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து கேபிள். கேபிள் வந்து எங்கள் ஊர் சைடு வந்து இரநூத்தி நாற்பது ரூபா வந்து வாங்கிட்டு இருக்காங்கப்பா. ஸோ அதனால் நானும் இரநூத்தி நாற்பது ரூபா போட்டிருக்கிறேன். அரிசி வந்து ஆயிரத்தி எழுநூறு. எம்மாடி ஆயிரத்தி எழுநூறுக்குலாம் அரிசி இருக்கா அப்படின்லாம் கேட்டுறாதீங்க. இருக்குங்க. அறுபது ரூபாய்க்கு இருக்குது, எழுபது ரூபாய்க்கு, எண்பது ரூபாய்க்கு இருக்குது, நூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது. நம்ம சாப்பிட்ற அரிசி எதுன்னு பார்த்துட்டு வாங்குங்க. நான் அரிசி வந்து ஆயிரத்தி எழுநூறுக்கு போட்டிருக்கேன். அதாவது இது வந்து கண்டிப்பாக ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து தான் போட்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் ஒரு மாதத்துக்கு இல்லை, என்னோடய பே ஃபேமிலி வந்து பிக் ஃபேமிலி அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுக்கு வாங்குங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து அடுத்த மாதம் கண்டிப்பாக குறையும். அந்த அடுத்த மாதம் காசை எடுத்து நீங்கள் வந்து உண்டியலில் போட்டுறணும், வாயில் போட்டுறக்கூடாது. சரியா? அப்புறம் வாயில் போட்டுட்டு எங்கே இங்கே தான் வச்சேன் காணும் அப்படின்லாம் என்கிட்ட வந்து சொல்லக்கூடாது. வாயில் போட்டுட்டு அதுக்கப்புறமா எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும்னு பாட்டு படிச்சிங்கன்னா ஒரு கழுதையும் வராது. நம்ம தான் வாயிலிருந்து கொஞ்சம் தப்பிச்சு எடுத்து உண்டியலில் போட்டால் மட்டும்தான் நமக்கும் காலம் வரும். ஓகேவா? இப்போ கேபிளுக்கு அடுத்து ஆ இல்லை கேபிள் சொல்லிட்டேன். அரிசி. நெக்ஸ்ட் வந்து ரீசார்ஜ். ரீசார்ஜ் இல்லாமல் இப்போம்லாம் முடியாதுங்க. அந்த காலத்தில் நான் அந்த காலம்னு சொல்ல முடியாது, நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பத்து ரூபாய்க்கு ஏர்டெல் கார்டு வாங்கி பத்து ரூபாய்க்கு சுரண்டி நாங்கள் போட்டோம்னா ஏழு ரூபா ஐம்பது பைசா ஏறுமா? அந்த ஏழு ரூபா ஐம்பது பைசாவில் நாங்கள் மிஸ்டு கால் கொடுக்கறதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதத்துக்கு யூஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ அப்படியா? நம்ம மோடி அண்ணன் என்னைக்கு உள்ளே வந்தாரோ அன்னைக்கு எல்லாத்தையுமே ஏற்றி விட்டு போயிட்டார். அவருக்கு என்ன, அவருக்கு குடும்பமாக குட்டியான்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாரு. ஆனால் நமக்கு அப்படி இல்லைல்ல, எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் இரநூத்தம்பது ஒரு ஆள் போடுங்க, முந்நூறுரூபா ஒரு ஆள் போடுங்க, கரெக்டாக இருக்கும். யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு ஜிபி வரும், இன்னொருத்தவங்களுக்கு ஒன்றரை ஜிபி வரும். அந்த மாதிரி போட்டு சேவ் பண்ணலாம். ஓகேவா? இப்படி ஏதாவது ஐம்பது ரூபா நூறுரூவா நம்ம எடுத்து வச்சாதாங்க முடியும்.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ். வெஜிடபிள்ஸ் ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து கம்மியாக க வாங்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வாங்கிக்கலாம். நான் நிறையா தான் யூஸ் பண்ணுவேன், நான் சட்டி நிறையா குழம்பு வைப்பேன், சட்டி அவ்வளோத்தையுமே எடுத்து தூர ஊற்றுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அளவாக வைங்க, உங்கள் குடும்பத்துக்கு தக்கன மட்டும் வைங்க. ஓகேவா? அப்படி வச்சாலே போதும். Next non veg. Non veg இல்லாமல் நம்மளால் கண்டிப்பாக சாப்பிட முடியாது அப்படின்னு நினைக்கிற முதல்ல தாட்டை முதல்ல மாற்றுங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி வாங்க, இல்லை மாதத்துக்கு ரெண்டு டைம் மட்டும் வாங்குங்க. ஒரு மாதம் விட்டு ஒரு ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான்வெஜ் வந்து அதிகமாக சாப்பிடணுன்ட்டுலாம் இல்லை. இல்லையா காடை வாங்கிக்கோங்க. ஒரு காடை ஐம்பது ரூபா, நாலு காடை இரநூறுபா. வாரம் வாரம் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி சிக்கன் மட்டன் எடுத்துக்கோங்க. சிக்கன் கூட நல்லதில்லை, மட்டன் வாங்கிக்கோங்க. இப்படி எதையாவது ஒன்று செஞ்சு சமாளிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பால். இந்த அண்ணன் சொல்லிட்டாங்க ஒரு லிட்ரு எங்கள் ஊரில் வந்து நாற்பது ரூபா தான்க்கா, அதனால் நாங்கள் வந்து ஒரு லிட்ரு வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து பால் வந்து ஒரு லிட்ரு எவ்வளோ ஆச்சு, ஆயிரத்தி இரநூறுபா ஆயிடுச்சு. ஓகேவா? அதனால் அந்த பால் காசையும் போட்டாச்சு. ஸ்நாக்ஸு ஐநூறுரூபா. திரும்ப திரும்ப என்னோடய வீடியோ ஃபுல்லாகவே நான் சொல்லியிருக்கேன், ஸ்நாக்ஸ் ஐநூறுரூபா எதுக்கு போடுறேன்னா, நான் வீட்டிலேயே நிறைய ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கிடுவேன். கம்பு லட்டு, கேப்ப பூ, என்ன கே கேழ்வரகு. என்ன இவ்வளோ வாய் திணறுது, காலைல என்ன சாப்பிட்டேன், ஆ என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்,
ஸ்நாக்ஸ் வந்து ஐநூறுரூபா. அதாவது கம்பு லட்டு, கேழ்வரகு லட்டு, அப்புறமா தெனை மாவுல லட்டுன்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று செய்வேன். இல்லைன்னா எல்லாத்தையும் போட்டு வறுத்து அரைச்சி திரிச்சு அதில் ஒரு லட்டு செய்ய ஆரம்பிச்சிருவேன். ஏதோ ஒரு லட்டு டெய்லி ஒன்று ஒன்று வாய்க்குள்ளே உள்ளே போயிடும். எதுவுமே இல்லாட்டா பொரிகடலை உள்ளே போகும், இல்லை வேர்க்கடலை, இப்படி எதையோ ஒன்று வந்து நான் கொடுத்து சமாளிச்சுப்பேன். நீங்களும் வேணால் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக இந்த திணை வகை இதெல்லாம் நான் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அந்த மாதிரி தான்ப்பா ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் இது வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து பெட்ரோல். பெட்ரோல் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு போட்டுக்கோங்க. ஆயிரம் ரூபாய்க்கும் கம்மியாகவும் போடலாம், கூடவும் போடலாம். நீங்கள் எப்போவுமே கம்மியாக போடுறத பாருங்கள். பக்கத்தில் இருக்கும்போது வந்து ஈஸியாக நடராஜ் சர்வீஸில் நடந்தே போங்க. இல்லை நான் தூரத்தில் இருக்குன்னு சொன்னால் சைக்கிளில் போங்க. அதையும் விட தூரமானது அப்படின்னு சொன்னீங்கன்னா மட்டும் பைக்கை எடுங்க. இல்லை அதை விட ரொம்ப தூரமானதுன்னா போ பேசாமல் பஸ்ஸிலே போயிருங்க. இதுதான் பெஸ்ட்டு. ஒன்று நடங்க, இல்லை சைக்கிளில் போங்க, லைட்டாக நான் பைக்கில் போங்க, இல்லையா பஸ்ஸில் கிளம்பி ஓடி போயிருங்க. இப்படி செஞ்சீங்கன்னா மாதம் ஆயிரரூபா இல்லைங்க, ஐநூறுரூபாக்குள்ளதே வந்துடும். ஓகேவா? இப்போ நம்ம எடுத்து வச்சது எவ்வளவு? பத்தாயிரம் ரூபாய். நம்மளோட செலவு எவ்வளவு? ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய். மிச்சம் எவ்வளவு? அறுபது ரூபாய். இது யாருக்கு? நம்ம வாய்க்கு. ஓகேவா? இந்த அறுபது ரூபாயில நீ இங்கே வாய்க்கு போடுவீங்களோ இல்லை கைக்கு வளையல் வாங்கி போடுவீங்களோ அது உங்கள் இஷ்டம். ஆனால் நமக்கு இது ஓகேவா? இப்போ தான் மெயின் மேட்ருக்குள்ளே போக போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சாயிரரூபா சம்பளத்தில் பத்தாயிரரூபா எடுத்து வச்சுட்டு ஐயாயிரரூபா நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த ஐயாயிரத்தில் எடுத்த உடனே நீங்கள் வந்து நிறைய சேவ் சேவ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. இவ்வளோ சேவ் பண்ணால் நமக்கு போதும். கோல்டு சீட்டு போடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் சீட்டு போடுறதுனால உங்களுக்கு வேறு லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கிடைக்குங்க. ஏன்னா நான் இந்த அளவில் போட்டு தான் நான் நிறைய நகையை நான் எடுத்தேன். இதை கோல்டு சீட்டு போடுறத பற்றி யோசிக்கவே செய்யாதீங்க. மேக்ஸிமம் வந்து ஃப்ரீ ஆஃபர்லாம் இருக்கும், செய்கூலி சேதாரம் இல்லாமல் இருக்கும். அந்த இடத்துல மட்டுமே நீங்கள் வந்து கோ கோல்டு சீட்டு போடுங்க. சும்மா எல்லா இடத்துலையும் நானும் தரேன் நானும் தரேன்னு வருவானுங்க. எவன் வந்தாலும் சரி நீங்கள் உள்ளே போயிடாதீங்க. உங்களுக்கு எது கரெக்டுன்னு தோணுதோ அங்கே போங்க. ஓகேவா? ஜிஆர்டிலாம் எப்படி இருக்கும் என்னட்டுலாம் எனக்கு தெரியாது. ஸோ ஜிஆர்டி தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் தங்க மயில், அப்புறம் இந்த ஒன்று ரெண்டு சின்ன சின்ன கடைகள், அவங்களுக்குலாம் நான் வாழ்வு கொடுத்துருக்கேன். அதனால் அவங்கள்ட்ட அதை மட்டும்தான் நாங்கள் வந்து போடுவோம். மற்ற யார்கிட்டையும் போட மாட்டோம். எங்கள் கம்பெனி அதுக்கு பொறுப்பு இருக்காது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு எஸ்எஸ்ஒய். எஸ்எஸ்ஒய்னா என்ன சொல்லியிருக்கேன்? போஸ்ட் ஆஃபீஸ் திட்டம். போஸ்ட் ஆஃபீஸ் திட்டத்தை வச்சு நம்ம நாலு நாளைக்கு முன்னாடியே ஒரு சூப்பரான ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு வந்து அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் போய் பாருங்கள், உங்களுக்கே புரியும் எப்படி எப்படி நம்ம வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பிள்ளைய வந்து செல்ல பிள்ளையா இருக்கிறத வந்து செல்வ பிள்ளையா ஆக்குறதுக்கு வந்து பெஸ்ட்டு ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம் தான். ஸோ கண்டிப்பாக அதில் ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டுருங்க. எமர்ஜென்சி, இந்த எமர்ஜென்சி ஆயிரம் ரூபாய் எதுக்குன்னா, நம்ம ஊரில் ஏதாவது திருமணம், ஏதாவது கல்யாணம் இதெல்லாம் வரும் தெரியுமா? அதுக்கு வந்து மொய் மொய் மொய்னு ஒன்று வைப்போமா? அந்த மொய்க்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு இது மற்ற எல்லாத்துக்குமே, ஹாஸ்பிட்டலுக்கு இல்லை ஊருக்கு எங்கே நான் போகிறேன், ஊர் வழிக்கு நம்ம போவோம் இல்லையா? இப்போ அம்மா வீட்டுக்கு போகிறோம், இல்லை மாமியார் வீட்டுக்கு போகிறோம், எங்கே போனாலும் சரி, எந்த ஊர் வழியாக இருந்தாலும் எங்கே போனாலும் சரி, நமக்கு வந்து கையில் காசு வேணும். அந்த காசுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு தான் இந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஊருக்கு போகிறோம், இன்னொரு மாதம் ஊருக்கு போகிறோம்னா அந்த ஆயிரம் ரூபாய் சேவிங்ஸ் தானே. ஸோ அதை வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நகைக்கடன். நகைக்கடன்னா என்னென்னு உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ உங்கள்கிட்ட ஒரு பத்து கிராமில் செயின் இருக்குன்னா பத்து கிராமை எடுத்துகிட்டு போய் நகைக்கடையில் பேங்க்கில் அடகு வச்சுருங்க. இந்த அடகு வச்ச காசில் நீங்கள் இன்னொரு செயின் வந்து எடுங்க. செயினோ மோதிரமோ கம்பளோ எதையோ ஒன்று எடுத்துருங்கப்பா. எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு வந்து நகைக்கடனா மாதம் மாதம் உங்களால் முடிஞ்சதை கட்டிக்கிட்டே இருங்க. இந்த ஐநூறுரூபான்ட்டு இல்லை, நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கட்டலாம். இந்த எமர்ஜென்சியில் கூட ஒரு ஆயிரரூபா மிஞ்சும் பார்த்தீங்களா? இதில் ஒரு வாரம் நம்ம ஊருக்கு ஒரு மாதம் ஊருக்கு போட்டலாம், அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து கூட இதில் நீங்கள் கட்டிக்கலாம். இப்படி கட்டிகிட்டே வந்தீங்கன்னா இங்கேயும் ஒரு நகை, இங்கேயும் ஒரு நகை, ஆக மொத்தத்தில் ரெண்டு அப்படின்னு நீங்கள் சேர்த்துக்கிட்டே இருக்கலாம். ஓகேவா? அதனால் நீங்கள் கண்டிப்பாக கோல்டு சீட்டு போடுங்க. இதனால் நீங்கள் வந்து வருஷத்துக்கு வந்து மூணு கிராம் இல்லை எடுக்கலாம். ஓகேவா? நீங்கள் மூணு கிராங்கிறது ஒன்றும் சாதாரண விஷயங்கள்லாம் கிடையாதுங்க. ஒரு கிராம் பத்தாயிரரூபா, மூணு கிராம் முப்பதாயிரரூபா ஆயிரும். செய்கூலி சேதாரம் இல்லாமல் சொல்கிறேன். உடனே எல்லோரும் வல்லு வல்லுன்னு வந்துடாதீங்க. ஏம்மா எவம்மா பத்தாயிரத்துக்கு தர்றான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கிடைக்குங்க. செய்கூலி சேதாரம் இல்லாமல் கிடைக்கும். செய்கூலி சேதாரத்தோடு நீங்கள் போனீங்கன்னா பதினஞ்சாயிரம் வரைக்கும் கூட போகலாம். அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, கம்பெனி பொறுப்பு இருக்காது. ஓகேவா? இவ்வளோதாங்க நம்மளுடைய பட்ஜெட் பிளானிங். அண்ணா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கமெண்ட்டில் பேச வாங்க, நம்ம பேசலாம். அப்படியே ஒரு லைக்கையும் தட்டி விட்டு போங்கப்பா. நானும் மூச்சு முட்டை முட்டை பேசுகிறேன், ஆனால் லைக்கு மட்டும் உழவே மாட்டேங்குதுப்பா. கொஞ்சம் லைக்கை மட்டும் தட்டி விட்டுட்டு போங்கம்மா செல்லுங்களா. ஓகே, பாய்மா.